நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. டிகேஎஸ் அட் திருநாங்கூர் பதினோரு கருட சேவை தரிசனம் காண அரைவ்டு அட் திருவாங்கூர். இப்போ பின்னாடி இருக்கிற பஸ்ஸில் தான் வந்தேன். சீர்காழி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் சரியாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சீர்காழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர். கட்டணம் வந்து இருபத்தஞ்சி ரூபா திருநாங்கூர். கூட்டம் சும்மா இப்போவே நிரம்பி வழியுது. அவ்வளோ ஜாம் பேக்காக அவ்வளோ சிரமத்தோடு தான் அடியேன் வந்து சேர்ந்தேன். பெருமாள் வந்து அழகாக ஒரு சீட்டும் எனக்கு கிடச்சிது. அவ்வளவு கூட்டம் இப்போ நின்றபடியே வந்தாங்க பதினஞ்சு கிலோமீட்டரும். ஸோ டிகேஎஸ் முதல் முறையாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கும் மேலாக அடியேன் வந்து ட்ரை பண்ணுறேன் திருநாங்கூர் வரணும்னு. கூட வேலை செய்கிற நண்பர்கள்லாம் வருவாங்க. இன்றைக்கி தான் அந்த பாக்கியம் அருளியிருக்காரு DKSக்கு. ஸோ பெருமாளுக்கு ஒரு பெரிய thanks. பதினோரு பெருமாளுக்கும் ஒரு பெரிய நன்றி. அப்படி ஒரு அருமையான இடம், ஸ்தலம். இந்த நிகழ்வானது நூற்றி முப்பத்தி ஒம்பது ஆண்டுகளாக பதினோரு கருட சேவையானது தொடர்ந்து திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் பண்ணி ஒவ்வொரு பெருமாளையும் எதிர்கொண்டு வரவேற்று அதன் பிறகு வந்து இரவு பதினோரு மணிக்கு கருட வாகனத்தில் பதினோரு பெருமாளும் எதிர்கொண்டு ஒவ்வொரு பெருமாளையும் ஆழ்வார் வந்து வ வரவேற்று அப்படி வந்த எதிர்கொள்ளும் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு தான் பாக்கியம் வேணும். அவ்வளவு பதினோரு பெருமாளையும் அப்படி ஒரு தரிசனத்தோட இன்னைக்கு காணும் பாக்கியத்தை அளித்த பதினோரு பெருமாளுக்கும் முக்கியமாக கருடாழ்வாருக்கு நன்றி சொல்லணும். ஸோ கருடாழ்வார் மேலே அப்படி ஒரு பிரியம் அடியேன். பாருங்கள், அங்கங்கே அன்னதானம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சிதம்பரம் தில்லை பாருங்கள், அடியேன் வந்த பஸ்ஸு சீர்காழி கிளம்பிட்டு. ஸோ நாளைக்கு ஃபுல்லும் இருபத்தி நாலு மணி நேரம் sir bus service. Thanks to தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துக்கு நன்றி சொல்லணும். பணியாளர் ஓட்டுநருக்கும் கண்டக்டருக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணும். ஏன்னா இரவு முழுவதும் சர்வீஸு ஒரு தியாக உணர்வோடு பண்.